ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் இரவும் விடியவில்லை பொழுதும் போகவில்லை, அத்தியாயம் 20. இவளை கொண்டு போய் ஹாஸ்டலில் விட சொல்லி அப்பா எத்தனை தடவை சொன்னாலும் கேட்க மாட்டீங்களா? பாருங்க, அவ பண்ணுற சேட்டைக்கு அளவே இல்லாமல் போகுது. சான்வி ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அப்படி நடந்துக்கிட்டா. சான்வி கோபிச்சுக்கிட்டு போயிட்டா. அவளை போய் கூட்டி வரலாம்னு கிளம்பினா இப்போ என்ன நினச்சி விட்டுட்டா. சொல் பேச்சு கேட்கறதே இல்லை, எல்லாம் உங்களால் தான் என்றவன் தன் அறைக்கு போய் விட்டான். மகளின் முதுகை பார்த்த சிந்தா கண்ணீர் விட்டார். உன்னதி சந்தன நிறம், பாலில் மஞ்சள் கலந்த நிறம். இதில் அவன் அடித்ததில் அவள் முதுகு முழுவதும் சிவந்து தடித்து வீங்கி போய்விட்டது. மகளை கூட்டிக் கொண்டு உள்ளே போய் டாக்டரை வரச் சொல்லி மருந்து போட்டார். ஆனால் அன்று இரவு அந்த அடி தாங்காமல் காய்ச்சலே வந்துவிட்டது. இரவு நேரத்தில் டாக்டர் திரும்ப வந்து ஊசி போட்டுவிட்டு சென்றார். அதன் பிறகு அவளுக்கு காய்ச்சல் சரியாக 2 நாள் ஆனது. காய்ச்சல் சரியானதும் பழையபடி அவள் தன் விளையாட்டை தொடங்கிவிட்டாலும் அண்ணனை கண்டால் போதும் அம்மா பின்னாடி போய் ஒளிந்து கொள்வாள். அவனும் தன் தவறை உணர்ந்து அவளுடன் நட்பாக பழக முயற்சி செய்தான். சான்வி விடலை. விடுங்க, அப்பத்தான் உங்க மேல அவளுக்கு பயம் இருக்கும், நம்ம விஷயத்துல தலையிட மாட்டா என்று சொல்லி அவனை தடுத்து விட்டாள். அதன் பிறகு முகிலேஷும் சான்வியும் அமெரிக்கா சென்றுவிட சிந்தாவும் உன்னதியும் அப்பா கூட ஜெர்மனி போய்விட்டார்கள். அதன் பிறகு அவளுடன் நெருங்கி பழக நேரமும் கிடைக்கலை. சான்வியும் விடலை. இதோ இத்தனை வருடங்கள் கழித்தும் அவளுக்கு அந்த பயம் லேசாக இருக்கத்தான் செய்தது. மெத்தையில் குதித்த தங்கையை அவன் இழுத்து அணைத்து கொள்ள அவள் திமிரி அறையை விட்டு ஓடிவிட்டாள். அவனும் கூடவே ஓடி அம்மாவிடம் சென்றதும், அம்மா இவ என்னை பார்த்து ஓடி வர்றாமா, என் கூட பேச சொல்லுங்க என்றான். போடா, இத்தனை வருடம் விட்டுட்டு இப்போ அவ கல்யாணமாகி இன்னொரு வீட்டுக்கு போக போறா, இப்போ போய் என் கூட பேச சொல்லுனா? விடுடா, உன்னை பார்த்தா அண்ணன்னு தெரியுதில்ல, அது வர சந்தோஷம், விடு என்றார். முகிலுக்கு குற்ற உணர்வாக இருந்தது. இத்தனை வருடங்களில் தங்கை என்று அவள் கூட அவன் பழகலை. அந்த சந்தர்ப்பம் கிடைக்கலை, கிடைத்த போதும் பயன்படுத்திக்கலை. அது எப்படிமா ஸ்வர்ணி கூட மட்டும் நல்லா பேசுறா, என் கூட பேச மாட்டேங்கிறா என்றான். அவ வாரம் ஒரு முறை என் கூட பேசும்போதெல்லாம் தங்கையிடமும் 5 நிமிடம் பேசுவா. நேரம் கிடைக்கும் போது பேசி விடுவாள். ஸ்வர்ணியை விட அவ பொண்ணு ஸ்ரேயா கூட தான் மேடம் நல்ல ஃப்ரெண்டு. சித்தி சித்தின்னு அவளும் பேசுவா. ஆனால் அவ பேசுகிற அந்த வெளிநாட்டு இங்கிலீஷ் இவளுக்கு புரியாது. ஸ்வர்ணி இவகிட்ட தமிழில் தான் பேசுவா. ஸ்ரேயாவுக்கு இன்னும் தமிழ் தெரியலை. இப்பத்தான் ஓரளவு எங்கள் 2 பேர்கிட்டையும் பேசுகிறா. தமிழும் ஆங்கிலமும் கலந்து பேசுகிறா என்றார்.
உண்மைதாம்மா. என் பையனும் ஹிந்தி அவன் அம்மா பேசுகிறதால நல்லா பேசுகிறான். தமிழ் தெரியலை. அவனுக்கு தமிழ் சொல்லி கொடுக்கணும். எனக்கு நேரமும் இல்லை. ஆனால் சொல்லி கொடுக்கணும் என்றான். அதை செய் முதலில். எத்தனை மொழி படித்தாலும் நம்ம மொழி தெரியணும் என்றார் சிந்தாதேவி. உன்னதி குட்டிமா, அண்ணாவை பாரு, உனக்கு கல்யாணமா? ஆமா என்றாள். அம்மாவை விட்டுட்டு உன் புருஷன் வீட்டுக்கு போக போற என்றதும் அவளுக்கு அழுகையில் உதடு துடித்தது. டேய் சும்மா இருடா, அவளே பயந்து போயிருக்கா, நீ வேற என்றார். ஓகே ஓகே, உனக்கு கல்யாணத்துக்கு என்ன வேணும்? அண்ணா உனக்கு என்ன கிஃப்ட்டு தரணும் என்று கேட்க, எனக்கு வேண்டாம் என்றாள். அண்ணா தருவேன், என்ன வேணும் கேளு என்றான். அவள் விழித்தாள். எதுவும் வேண்டாம்டா, ஏற்கனவே ஸ்வர்ணி 20 கோடி தங்கைக்கு அனுப்பி இருக்கா. அந்த தேதியில் அவ வர முடியாதாம். முடிந்தால் நாங்கள் இந்தியா போகும் முன் வந்து பார்க்கறதா சொல்லியிருக்கா என்றார் சிந்தா. அவளுக்கு கிடைச்ச புருஷன் மாதிரி எனக்கு பொண்டாட்டி கிடைக்கலப்பா. 20 கோடி என்பது அவளுக்கு தெரியாம கொடுக்கறது கஷ்டம். 10 கோடி தர்றேன் என்றான். வேண்டாம்டா, பணம் இப்ப பிரச்சனையே இல்லை. அவள் அவர்களை புரிந்து கொண்டு வாழணும், அதுதான் என்றார். தங்கைக்கு 10 கோடி உடனே அனுப்பியவன், என் சார்பா உன்னதிக்கு ஏதாவது வாங்கி கொடுங்கம்மா என்றவன் மனைவி வந்த பிறகு யாரிடமும் சொல்லாமல் கிளம்பி விட்டான். பல ஆண்களின் நிலை இதுதான். மனைவி மகன் என்று குடும்பமா வாழணும் என்றால் இப்படியெல்லாம் சில சமயம் நடந்து கொள்ள வேண்டியதா இருக்கு. ஸ்வர்ணிகா மகளுடன் வந்தாள். அவள் மகளை கண்டதும் உன்னதிக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரே ஒரு நாள் தான். வந்த பிறகு தங்கையை பார்த்து சந்தோஷம். அம்மா, இவ என்ன விட அழகுமா என்றாள். மம்மிக்கு உன் மேல ஜெலஸ் சித்தி என்றாள் பெண். ஸ்வர்ணி, ப்ளீஸ் டி, ஃபேமிலி லைஃப் பற்றி கொஞ்சம் இவளுக்கு சொல்லுடி என்றார் சிந்தா. பரிதாபமாக விழித்த ஸ்வர்ணிகா, அம்மா அது சொல்லி தெரிகிறது இல்லை, அவ புருஷன் பார்த்துக்குவாரு. இவளுடைய குணம் பற்றி அவர்கிட்ட சொல்லிட்டதானே என்று கேட்க, இல்லை என்று அவர் தலையாட்ட, என்னம்மா சொல்ற என்று அதிர்ச்சியாக கேட்டாள். இல்லடி, அவங்க கிராமத்து ஆட்கள், அவங்களுக்கு நான் சொல்றது புரியுமோ என்னமோ, பட்டுன்னு இப்படித்தான்னு போயிட்டா என்ன பண்றது? அதுக்காக இவளுடைய குணம் இயல்பு அதை பற்றி எல்லாம் சொல்லாமல் எப்படி கல்யாணம் பேசி முடிச்ச? கல்யாணத்துக்கு பிறகு புரிஞ்சுக்கட்டும். புரிஞ்சு பிடிக்கல வேண்டாம்னு சொல்லிட்டா என்ன பண்றது? இவளை பற்றி சொல்லி அவங்களும் இவளை பார்த்து புரிஞ்சுக்கிட்டு இந்த கல்யாணம் நடந்தா தானேமா நல்லது. என்னம்மா நீ இப்படி பண்ணி வச்சிருக்க, முட்டாள்தனமா? இப்படி ஒரு காரியத்தை முட்டாள்தனமா பண்ணிட்டு வந்திருக்கீங்க.
எனக்கு அந்த பையன் மேலே அந்த குடும்பத்து மேலே நம்பிக்கை இருக்கு என்றார் சிந்தா. என்னமோ செய்ங்க, இவ சந்தோஷமா வாழணும், அதுதான் என் ஆசை என்றாள். சிந்தாதேவி லண்டனில் இருந்து கொண்டே இங்கே இருக்கும் வீட்டு வேலைகள் மற்றும் கல்யாண வேலைகள் அனைத்தையும் கேட்டுக்கொண்டார். பிறகு விவேகானந்தன் பிரிய மனமே இல்லாமல் மகளை முத்தமிட்டு அனுப்பியவர் மனைவியிடம் பெரிதாக பேசலை. ஆனாலும் அணைத்து நெற்றியில் முத்தமிட்டவர், திருமண நாள் அன்று இருப்பேன், மறுநாள் என் கூட நீயும் வரணும், வர ரெடியா இரு என்றார். நேரடியாக மதுரை வந்துவிட்டார். இந்த 2 மாதத்தில் மதுரையில் ஒரு பெரிய புது லக்ஸுரி அப்பார்ட்மெண்ட் கேட்டட் கம்யூனிட்டியில் அப்பார்ட்மெண்ட் புதுசாக கட்டினது. 100 வீடுகள் மொத்தமாக உன்னதி பெயரில் வாங்கி இருந்தார் விவேகானந்தன். அதே மாதிரி புதிதாக கட்டி கொண்டிருக்கும் ஷாப்பிங் மால், இன்னும் நிறைய காம்ப்ளெக்ஸ் கடைகள் என்று புரோக்கர் மூலம் தன் ஆட்களை வைத்து வாங்கினவர். அந்த அப்பார்ட்மெண்ட் ஒன்றில் தான் இப்போது வந்து தங்கினார்கள். ராதா வெளிநாட்டிற்கு போகும்போது வரமாட்டாள். இந்தியாவிற்கு இவர்கள் வரும்போது வந்து விடுவாள். நாளை புது வீட்டிற்கு பால் காய்ச்சணும். அவர்கள் திருமணத்தை நாளை பதியணும். எனவே அதற்கான ஏற்பாடுகளை மேனேஜர் பண்ணிவிட்டாலும் திரும்ப ஒரு முறை கேட்டு உறுதிப்படுத்தியவர்கள் அதிகாலை எழுந்து குளித்து உன்னதிக்கு ராதாதான் பட்டுப்புடவை கட்டிவிட்டு ஹேர் ஸ்டைல் பண்ணிவிட்டாள். பிறகு அனைவரும் கிளம்பி கிராமத்திற்கு சென்றபோது புலிகோனின் மொத்த குடும்பமும் நின்றார்கள். அந்த அதிகாலை நேரத்தில் பனியில் குளித்த மஞ்சள் ரோஜாவாய் வந்து இறங்கியவளை பார்த்து அனைவரும் வாயை பிளந்தார்கள். அவளை யாரும் நேரில் பார்த்தது இல்லையே, போனில் பார்த்தது தானே. புலிகோன் அவளை சில நொடிகள் இமைக்காமல் தான் பார்த்தான். பிறகு ஐயர் வரவும் முதலில் ஹோமம் வளர்த்தார்கள். 2 மாலை கொடுத்து இருவரையும் போட்டுக்கொள்ளச் சொன்னவர் மந்திரங்களை கூறி கணபதி ஹோமம் மற்றவை எல்லாம் முடிந்த பிறகு கிச்சனில் சிந்தா சொல்ல சொல்ல அடுப்பை பற்ற வைத்து பாலை ஊற்றி அடுப்பில் வைத்து, ஏதோ மேலே மேலே வருது பாரு, இதுதான் பால் பொங்குறது, பொங்கி வழியட்டும் என்றார். பிறகு சர்க்கரை பொங்கல் வைக்க அவள் திணறிவிட்டு, அம்மா என்னால் செய்ய முடியல போ என்று போய் உட்கார்ந்து விட சிந்தா தான் தவித்து போனார். ப்ளீஸ் குட்டிமா, இது மட்டும் செய் போதும். நோ மாம், நீ நிறைய வேலை சொல்ற என்றாள். இதற்கு மேல் பேசினால் மகள் என்ன சொல்லுவாளோ என்று பயந்த சிந்தா, பழக்கம் இல்லை சம்மந்தி, அதுதான் என்றார். அதுவரை இந்திரவதியின் மொத்த குடும்பமும் உன்னதியைத்தான் வேடிக்கை பார்த்தார்கள். அதனால என்ன சம்மந்தி, அதுதான் சாஸ்திரத்துக்கு பால் காய்ச்சிட்டாலே விடுங்க, நான் சக்கரை பொங்கல் வைக்கிறேன் என்று அவர் செய்ய வர, ஓகே இது உங்க வீடு, நீங்க தான் செய்யணும் என்றார் சிந்தா.
அவர் ஒதுங்கி நிற்க, அப்படி இல்லைங்க, இது உங்க மக வீடு, எங்களை போலவே உங்களுக்கும் உரிமை இருக்கு என்றார். அதன் பிறகு உன்னதி அவள் அறைக்கு சென்றுவிட மற்ற வேலைகள் ஜரூராக நடந்தது. சாமி கும்பிடும்போது மருதவேல் குடும்பமும் வந்துவிட சாமி கும்பிட்டார்கள். சாப்பாடு இந்திரவதி வீட்டிலேயே செய்து விட்டதால் சாப்பாடு முடிந்ததும் உடனே ஒரு பெரிய ஏசி வேனை வரச் சொல்லி மொத்த குடும்பமும் வேனில் ஏறிக்கொள்ள, கார்த்தியின் குடும்பம் அவர்கள் காரில் வர, சிந்தாதேவி, உன்னதி, ராதா மேனேஜர் அவர்கள் காரில் வர மதுரை வந்தார்கள். சம்மந்தி, பொண்ணுக்கு தாலி சேலை எல்லாம் வாங்கியாச்சு, மற்றபடி கல்யாண ஜவுளி தான் இப்போ எடுக்கணும் என்றார் இந்திரவதி. ஓகே சம்மந்தி என்றவர், ராதா நீயும் பாப்பாவும் வீட்டுக்கு போங்க, நான் எல்லாத்தையும் எடுத்து முடிச்சுட்டு வர்றேன் என்று சிந்தா சொல்ல, ஏன் சம்மந்தி மருமகளும் வரட்டுமே என்று இந்திரவதி சொல்ல, அவளுக்கு புடவை நகையினாலே அலர்ஜி, காத தூரம் ஓடுவா, என் பெரிய பொண்ணே அப்படித்தான், இவளுக்கு நாம எடுத்து கொடுத்ததை போட்டுக்குவா என்றார். குட்டிமா, மாமா அத்தை அத்தாச்சிகள் எல்லார்கிட்டையும் போயிட்டு வர்றேன்னு சொல்லிட்டு கிளம்பு என்றதும் அவள் திரும்பி அம்மா சொன்ன மாதிரி மாமா அத்தாச்சி அத்தை நான் போயிட்டு வாரேன் என்று சொல்ல அனைவரும் சிரித்தார்கள். புலி அவளைத்தான் பார்த்தான். எங்க கிட்ட சொன்ன, உன் புருஷன்கிட்ட சொல்லலையா என்று நிரல்வதி கேட்க, புருஷனா யாரு என்று அவள் புரியாமல் பார்க்க, மாப்பிள்ளையைத்தான் அப்படி சொல்றாங்க என்ற சிந்தா அவளுக்கு சில வார்த்தைகள் பழக்கம் இல்லாததால் புரியாது என்றார். ராதா சமயம் அறிந்து பாபா வா என்று அவளை காரில் ஏற்றி அழைத்து கொண்டு சென்றார். உன்னதி புலிக்கோனை பார்க்கவே இல்லை. அந்த மிகப்பெரிய ஜவுளிக்கடையினுள் அவர்கள் போகவும், மேடம் மாடியில் உங்களுக்கு ரெடி பண்ணி இருக்கோம் என்றார் முதலாளி. இது ரொம்ப விலை, இங்கே விலை ரொம்ப சொல்லுவாங்களே இந்த கடையில் என்று இந்திரவதி சொல்ல, சேலை தரமாக இருக்கும் என்றார் கார்த்தியின் அம்மா. அவர்கள் மாடிக்கு சென்றதும் அனைவருக்கும் கூல்ட்ரிங்க்ஸ் வந்தது, குடித்தார்கள். நிரல்வி, நர்மதா, அருமவதி 3 பேரும் உங்கள் குடும்பத்தில் யார் யாருக்கு எடுக்கணுமோ எல்லாருக்கும் 2 செட்டு எடுத்துருங்கம்மா, விலையை பற்றி யோசிக்காதீங்க, பிடிச்சா எடுத்துருங்க என்றார். இதை கேட்ட பொடுசுகள் பாவரசி, பாமதி, உயர்வதி அனைவரும் சூப்பர் சூப்பர், அப்போ நாம் எல்லாரும் ஒரே மாதிரி சேலை எடுப்போம் என்றார்கள். அப்படியே உன்னதிக்கும் ஒன்று உங்களை மாதிரியே எடுத்துருங்கம்மா, நீங்களா இப்படி வாங்கி கொடுத்தா தான் அவளுக்கா எனக்கு இது வேணும் அப்படின்னு வாங்கிக்க மாட்டா என்றார் சிந்தா. கார்த்தி, உங்களுக்கு ஆண்களுக்கு தேவையானது எல்லாம் நீங்கள் எல்லாருக்கும் எடுத்துட்டு வந்துருங்க, தம்பி மேனேஜர் உங்க கூட வருவார் என்றார் சிந்தா. இங்கே வீட்டு பெண்கள் பட்டுச்சேலையில் மூழ்கி எழுந்தார்கள். இந்திரவதி அதட்டி கொண்டு இருந்தார். சீக்கிரம் எடுங்கடி, இன்னும் நிறைய வாங்கணும், நகைக்கடைக்கு வேற போகணும், இன்னைக்கு ராத்திரிக்குள்ள நாம கடகண்ணி வேலையை முடிச்சுப்படணும் என்று பெண்களை துரிதப்படுத்தினார். ஆனால் பெண்களோ, அடியே இந்த மாதிரியெல்லாம் நம்மளை யாரும் கூட்டி வந்து விலையை பற்றி யோசிக்காம எடுங்கன்னு சொல்லவே மாட்டாங்க.
நமக்கு லாட்ரி அடிச்சிருக்கு. இந்த சந்தோஷத்தை அனுபவத்தை நாம கொண்டாடணும் என்று புகுந்து விளையாட பெரியவர்கள் தங்களுக்கான புடவைகளை தேர்ந்து எடுத்தார்கள். எனக்கு ஒரு பட்டுச்சேலை போதும், நான் நூல் சேலை தான் கட்டுவேன் என்றார் இந்திரவதி. சற்று நேரத்தில் அந்த சேலைகளும் விதவிதமாக வந்தது. மருமகளுக்கு எடுக்கலையா என்று இந்திரவதி கேட்க, அவளுக்கு சென்னையில் உள்ள பெஸ்ட் டிசைனர் கிட்ட சொல்லி எல்லாமே ஸ்டிச் பண்ண சொல்லியாச்சு என்றார். இந்த காலத்தில் யாரும் துணி வாங்கி தைக்கிறா, எல்லாரும் ரெடிமேட் தானே வாங்குதுக என்று இந்திரவதி சொல்ல, கார்த்திக்கின் மனைவி, அம்மா அவங்கள மாதிரி ஆட்கள் எல்லாம் ஸ்டிச்சு பண்ணித்தான் போடுவாங்க என்றாள்.